பங்காளிகள் யோசனை பண்ணாங்க. இதை நாம் சொன்ன பிரகாரம் குப்பாய் பண்ணிட்டு வந்துட்டான்.
ஆமா.
ஆண் வாசை என்றா அடுத்து மண்ணு முறை பண்ணிரு, பெண்ணா போட வெட்டிட்டு வர அதே பிரகாரம் பண்ணிட்டான்.
ஆமா.
ஆனா இப்ப அவன் சொத்து 7 கோடி திரவியம் கொடுக்குது, ஆளுக்கு பாதியை கொடுக்குறோம் பாட்டின்னு சொன்னது உண்மை.
உண்மையே.
நமக்கு என்ன இருக்குது கொடுக்கறது?
அதே பாரு.
நம்ம பொழப்பு தெரியாது.
ஏய், நாம குறுக்கு திரும்பிட்டா போதும்.
ஆரம்பிக்க
ஆமா, நம்ம எத்தனை பேருக்கு இப்படி சொல்லி சொல்லி கொடுக்க திருப்பி இருக்கிற.
நல்லா
நம்மளுமே இருக்கிற குழந்தைக்கு ரெண்டு பேரும் சேர்த்து வைக்க முடியல.
இல்ல.
பாட்டி என்ன கேட்ட?
அடே கொடுக்கறோம்னு சொன்னீங்களாடா.
என்னத்த?
7.5 கோடி திரவியம் கொடுக்கறோம், நீங்க சொத்து கொடுக்கறேன், ஜோமம் கொடுக்கறேன், அதை கொடுக்கறேன், இதை கொடுக்கறோம்.
சொத்து உனக்கு கொடுக்கல, சுகம் உனக்கு கொடுக்க முடியுமா?
ஏன் முடியாது?
நான் அதை கிழமைக்கு போய் ஆள் கொடுக்க
ஆறு கிழமை நடந்து போவார், எப்படி டன் டன் இருக்கிறவார்.
என்ன என்ன கேட்கற நீ?
என்ன வரணும் எனக்கு, என்ன வரணும் கேட்கிற வயசான காலத்துல 110 சோங்களுக்கு வருமா ராஸ்கோல்.
ஏய் அடே அந்த 7.5 கோடி திரவியத்தை கொடுத்தீங்கன்னா அரை கோடி விட்டுரு, அந்த 7 கோடி திரவியத்தை கொடுத்தீங்கன்னா அதை வச்சு எனக்கு வேணுங்கிறத நான் பண்ணி சாப்பிடுவேன், நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், சந்தோஷமா நான் கொஞ்ச நாளைக்கு இருக்கலாம்.
இங்க என்ன இருக்குன்னு உனக்கு தெரியுமா?
ஓய் ஏய் இந்த 7.5 கோடியும் கொடுத்தீங்கன்னா மாப்பக்கம் நான் கல்யாணம் மூச்சுக்கலாம்னு இருக்கிறேன்.
எங்க கிட்ட என்ன இருக்குன்னு? அங்க வா சிரிப்பேன் சாமி.
ஏ அதுதான் பேண்டெல்லாம் போட்டு வந்திருக்கிறாங்க.
அவங்க வேட்டி கட்டி வராங்க, காய் வேட்டியோட வராங்க, வெள்ளை வேட்டியோட வராங்க, வராங்க, தவுசு மேல மைக்கில் பேசுறாங்க.
ஐயோ எனக்கு ஐயோ எனக்கு வந்திருந்தா இப்போ அப்படி வந்திருக்கிறாங்க.
ஆமா,
நீ கொடுக்கற கொடுக்குற
அதுக்குதான் 15 லீவ் போட்டுக்கிறீங்க எங்கேய.
இல்ல பங்கும் பங்காளி என்ன மாமன் மச்சனம் வேணும்னா ஒரு புள்ளைய கட்டுனாலோ ஒரு புள்ளைய கொடுத்தாலோ மாமன் மச்சனம் தேடிக்கலாம். பங்கும் பங்காளி நல்லதுக்கு மேல கெட்டதுக்கு மேல சொல்வார்களே.
ஆமா.
இதை நாம கண்ணை குடிச்சு விடும் அப்படி சொன்னா கொண்டு போட்டு வர கொண்டு போட்டு வந்துட்டாலே உங்களை ஊருக்குள்ள விடலாமா?
ஏய் ராஸ்கோல், பழமைக்கு சொன்னா நீ பண்ணி போறியா போய்?
என்ன இந்த கிணத்த குதிரை குளிச்சிருவாளா கேட்கிற?
குளிச்சிருவாளா எங்க புள்ள குட்டிகளை எப்படி நீங்க பிரசவம் பார்க்க அது மாதிரி பார்க்கணும். போய் கொண்டு போட்டு வந்திருக்க.
ஏண்டா கொள்ளையில போனவனுங்களை ஏண்டா அப்ப சொன்னீங்க எங்கடா போச்சு இந்த புத்தி?
ஏய் நான் போய் கிணத்துல குளிச்சா குளிச்சிருவியா நீங்க?
ஏண்டா நீ கொடுக்கறவனு சொன்னீங்கடா, வேண்டா இப்படி திருப்பி திருப்பி பேசுறீங்க. நானே நாசமா போனவனே.
ஏய் நான் நாசமா போறேன்னா நாசம்.
என்ன சாமி ஏய்
ஏய் என் தம்பி கோபம் மங்க சாட்டை எடுத்து அடிச்சு போடுவேன். ஆமா, ஏய் நான் தலையில தான் அடிப்பேன்.
உனக்கு ஒண்ணு வராதா?
ஏய், கொன்னைய ஓனவனுங்களே, அடிச்சா போச்சாரு. ராமக்கட்டி பார்த்து அடிச்சிடாதீங்க, மோசம் போயிடும்.
குடுங்க ரெண்டு.
ஏண்டா?
ஏ கோமாளியா
ஏன் குடுக்கறது கொடுத்தா தேண்டா போவேன்.
கோமாளியா
ஏய், அது ஏன்டா அடிக்கிறீங்க?
கோமாளி கோமாளியா கோமாளியா.
ஏன்டா நாசமா போனவனே, டேய் கொன்னைய போனவனே, அடே குசுவா போனவனே, ஏண்டா?
ஏய் இந்த அடிபட்ட
ஏய்
கிழவி
ஏண்டா உனக்கு என்ன ரோகம்னு கேட்கிறேன்.
கைய மேல காயில் போய்
ஏ உனக்கு தான் விரோதமா?
கிழவி
ஏண்டா அடே கொன்னைய ஓனவனே, ஏண்டா குசுவா போனவனே, அடே நீங்க நல்லா இருப்பீங்களா? நாசமா போயிருவீங்க, நாசமா போயிருவீங்க.
அந்த மாதிரி தூத்துறாய கிழவி.
அப்படி
உனக்கு விரோதம் இல்லையே.
பாட்டி என்னத்த கழிச்சு போட்டு அவிக்கிறாத. ஒரு சாமானத்தை பங்கும் பங்காளி நல்லதுக்கு வேணும் கெட்டதுக்கு வேணும் வச்சிருக்கிறான். பொண்ணு போட்டு வந்துட்டீங்க.
ஆமா
உனக்கு சொத்து வேற வேணுமா? சொத்து உலகமா ஊருக்குள்ள இருக்கிற மாதிரி தான் இரு.
ஏ
என்ன வெந்தனை விட்டு ஆவணம் கொண்டு அள்ளி விதைச்சு ஊட்ட தீ வச்சுடுறோம் பாத்துக்க அப்படின்னு அந்த குப்பாயத்தானே உள்ளம் வெள்ளம் தானே நுழைந்தானே அடிச்சாங்கோ ஆக்கினீங்க.
பாத்துக்க.
குப்பாய் வாத்துட்டு தம்பிகளா நீங்க அடிக்கோ வேண்டாம், அரைக்கோ வேண்டாம். தம்பிகளா அடி ஒரு கம்மாட்டேனையா, அடி ஒரு கம்மாட்டேனையா.
அடிக்காதீங்க அடிக்காதீங்க, இளையாக்கியோ அம்மனாதீங்க, ஆக்கியோ அம்மனாதீங்க.
தம்பிகளா சொன்னாரு பங்காளிக்கு முன்னாம் பாட சொன்ன பாடு, பாட சொன்ன பாடு. பங்காளி உங்க சொத்து கொடுக்கறவர்கள் அடிக்கிறீங்களே, ஐயோ உனக்கு சாட்ட வாட்டோ வாட்டும் வேண்டாம். தம்பிகளா எனக்கு சகாயம் மாறாதிப்போம், சகாயம் மாறாதிப்போம்.
ஒரு சாகாயோ
அடிச்ச முடுக்கிற போது ஆனா நீங்க எல்லாம் நல்லா இருப்பீங்களா?
சரி. ஆமா.
ஆண் போன பக்கமெல்லாம் அரசத்து போகட்டு,
போட்டு
சரி.
பொன் போன பக்கமெல்லாம் உடையத்து போகட்டு,
ஆமா.
போட்டு
ஆடு கிடந்த பக்கம் மயிரெல்லாம் போடும் மண்ணை வார தூத்திட்டு குப்பாய் வீடு போனான்.
ஆமா.
அப்பவே பங்காளிகை பார்த்தாங்கன்னா சொத்து கொடுக்கிற வேலை சாட்டை எடுத்துத இப்படி முடுக்கிட்டான்.
சரி. ஆமா.
ஆனா வடநாட்டா வாரிசு என்பது யாரும் கிடையாது.
சரியா
ஆண் வாரிசு இல்லை என்று சொல்லிவிட்டான். பெண் குழந்தை இருக்கிறது.
இருக்குது.
இன்னைக்கே அந்த புள்ள சிறுசா இருக்குதுன்னா நாளைக்கு சிறுசு பெருசாக தென்னை மரம் ஒரு நாள் தோப்பாக உண்டாங்க.
ஆமா,
சரி.
பெருசாயிட்டா ஒரே பிள்ளை இருக்குன்னு சொல்லி அந்த பிள்ளைய கட்டி அசல் ஒரு கட்டி கொடுப்பாங்க.
ஆமா.
நம்ம உள்ளதால தப்பு இல்லை.
ஆமா.
கட்டி கொடுத்ததாக்க வீட்டு மாப்பிள்ளைய கொண்டாந்து வச்சுட்டாங்கன்னா
சரி.
ஆமா
மாமச்சனம் வந்து காட்டுக்குள்ள உட்காந்துருவேன்.
ஆமா.
ஆமா.
அப்பொழுது கனவு வந்தா தவஞ்சு வந்தா அவன் கனி வந்து காலாகி ஆளாகும்
அம்மா
போடங்கு தவஞ்சு வந்தா தவஞ்சு வந்தான் நம்ம இடத்தில் பூமி பங்கு எடுத்திடுவான் எடுத்திடுவான்.
பூமி
பங்காளி மக்கானத்தா மங்கானத்தா நாம வழி மூடிக்கோ வேணும் என்ன வேணும் என்ன. அண்ணா 12 பேரும் புறப்படுங்க.
தம்பியா
இன்னைக்கே போகி
சரி.
போய்
குழந்தைய வச்சுக்கலாம், ஒரு பாகத்தை வச்சுக்க.
சரி.
ஏன்னா அங்க நம்ம 12 பேரும் சேர்ந்து ஐயன் கூடத்துக்கு போவோம். 1000 விளக்கடை எக்கர வள சேனை உடையா பெரிய புறம் ஒரு விளக்கு மட்டும் 1000 விளக்கடை எக்கர வள சேனை கொடுத்த காரிகரை 13 பங்கு 12 பேருக்கு 12 பெரிய பணக்கு ஒரு பாகம்
சரி. ஆமா.
ஒரு 13 பங்கு மொத்தம் வைக்கணும்.
பிள்ளை அதை காட்ட போற பங்கு சொல்ல அது மீறி எதை கொடுக்கறீன்னா
சரி.
கொடுக்கறீங்கன்னா என்ன தம்பி?
அண்ணா பெரிய பணக்கு ஒரு 4 அப்பு, பெரிய ஆத்தாளுக்கு 2 அப்பு சேர்த்தி
ஆமா.
சேர்த்து.
அடிமே அடி வச்சு அம்மி நகர் வந்தார்.
ஆமா,
சரி.
ஆனா கொடுக்கறத கொடுத்தா குடி கூட நேரடிட்டு போவா தண்ணிக்கு.
ஆமா.
போய்தான் ஆகணும்.
அப்படி என்ன சரி வீட்டு சொல்லிட்டு வாங்க வேணான்னு போனேன்.
சரி.
நாம மறுநாள் போய் காடு ஓட்டுறவனை பங்கிட்டு வரலாம், வீடு சொல்லிட்டு வாங்க.
ஆமா. அம்மனே, ஏய் கனகே,
ஏமாமோ மாமோ,
வா சாமி, வா வா வா.
நான் இங்க இருக்கிறேன்.
எனது தங்கம்பா, எனது தங்கப்பா, தங்கம் பேசுறியே,
என்ன ஏமாமா
தங்கம் பேசுறியே.
மாமோ,
எங்க எங்கெல்லாம் ஆசாத்து கூட சத்தம் போட வெளியே வா.
அட ஆதாரத்துக்குள்ள பாத்ரூம் கூட தண்ணி மாத்துக்கிட்டு இருக்கிறேன்.
கனகே, கொஞ்சம் சீக்கிரம் சேலை எடுத்து போட்டு வா.
ஓ அமனத்தோடையா?
இல்ல சேலை மேல கட்டிக்கு வா.
ஓ ஐயோ, அதுக்கோட என்ன அவசரம்? நான் தண்ணி வாத்துக்கிட்டு இருக்கிற எல்லாரும் வந்துட்டு இருக்கோம்.
வா வா உள்ள
ஏங்கோ
பொன்னிவளநாடு போய் என் கண்ணனையும் நங்கையாவையும் பார்த்து குழந்தை பார்த்து வார அந்த ஒரு முடிவு கட்டிட்டு.
அதுக்கு ஏன் காச்சக்கா அங்க அருவாட்டுக்கார சாப்பிட அதுக்கு இருக்கு வந்துட்டு இருங்கோ. என்ன வெளியிலே வந்தவர் பார் சொல்லுகிறாங்க. ஏனுங்க என்ன பண்றீங்க?
எங்க வெளியே போய் நங்கையாவையும் போய் பார்த்து
நாங்களும் வா அந்த குழந்தைய ஒரு கண்ணு பார்த்துட்டு வரலாம.
ஏய், குழந்தைய நாங்க பார்க்க போகல. இருக்கிற பூமி பூரா 13 பாகமா பங்கருக்கு போறோம்.
பங்க இருக்கு
பங்கி கொடுக்கறது இல்லையா?
குழந்தை ஏட்டு வந்துருமா?
குழந்தைய எடுத்துட்டு வந்துடுவோம்.
ஆமா, இங்க இருக்கிறது பார்த்தா அந்த குழந்தைய எடுத்துக்கிட்டு வாரேங்க.
எதுக்காக எடுத்துட்டு வரணும் எங்களுக்கு தான் தெரியும். நீங்க கொஞ்சம் பொறுப்பா மாட்டா.
பொறுக்கணுமா?
பார்த்தா
ஏனுங்க ஏனுங்க இது நியாயமா?
ஓ
இத்தனை நாள் பண்ணுனது போதும்.
சரி,
இன்னும் யாரும் கம்மன் விடுங்க, எங்கேயோ அப்படி பொழைச்சிட்டு போறாங்க.
ஒண்ணுக்கு ரெண்டு, ஒண்ணுக்கு மூணு, வருஷக்குள்ள வீட்டுக்கு 12 புள்ள, 8 புள்ள, 10 புள்ள இருக்கு. இதெல்லாம் ஒரு என்ன ஒரு நாளைக்கு ஒருத்தர் கட்டி கொடுக்கணும்.
உங்க குணத்தையும் அப்புறம் தான் இருக்கணும் முதல்ல.
இங்க போனா வேறு கொண்டையா முளைச்சு கிடக்கு கால் பூரா ஒரு வெள்ளம் பாருங்க நம்மளுக்கு.
அப்படியா? சரி சரி, ஆகட்டுங்க, போயிட்டு வாங்க.
இடத்த வச்சு கட்டி கொடுக்கறது.
இல்ல நாங்களும் வாரமே.
வேண்டாம் வேண்டாம். அப்படின்னு பரண்ட வீட்டு பங்கும் பங்காளி கொண்டு கொண்டு குடித்தானே.
கம்முனு.
ஆளொன்னு அடி ஒண்ணு எடுத்துட்டு வளநாடு தேடி அங்கே வாராங்க.
பங்காளியோ.
பொன்னி வளநாடு வந்தான். டே தம்பி, பெரிய பொண்ணு பெரியாத்த வீட்லையா?
கூப்பிட்டு பாருங்க போது.
அப்படின்னு வர போறாங்க. நீ பணத்தை வாங்கிட்டு வர கதை ஒண்ணு சொல்லிட்டு.
ஆமா.